இன்று களுவாஞ்சிக்குடியிலிருந்து பட்டிருப்பு தொகுதி மக்களினுடைய அன்பளிப்புகளை மலையகம் நோக்கி ஒரு இதய சுத்தியோடு நாங்கள் அள்ளி கொண்டு வருகின்றோம்.
எங்களோட நாடே வந்து ஒரு பெரிய ஒரு இடருக்கு முகம் கொடுத்துருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் எங்களோட மக்கள், எங்களோட உறவுகள் இலங்கையில பல பிரதேசத்திலையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அன்றாட
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்காக எங்களோட பிரதேச மக்கள் வந்து நிறைய அன்பளிப்புகளை செஞ்ச
பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்காக களுவாஞ்சிகுடி மற்றும் அதன் அண்டிய பிரதேசங்களிலிருந்து எங்களுடைய மக்கள் வழங்கிய உலர் உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் பலவிதமான பொருட்களை நாங்கள் இன்றைக்கு களுவாஞ்சிகுடியிலிருந்து மலையை நோக்கி கொண்டு செல்கின்றோம்.
எங்களோட உறவுகளுக்கு கரம் கொடுக்கிற முகமாக எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் நன்கொடைகளை சேகரித்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நேரடியாக கொடுக்கணும் என்ற எங்களோட அணியின் விருப்பத்துக்கு அமைவாக
இதற்காக
இந்த உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த உதவிகள் சரியாக சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே களுவாஞ்சிக்குடியிலிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த பயணம் மலையகத்தை சென்றடைந்து நேரடியாக பிரதேச செயலாளர் ஊடாகவும் கிராம சேவகர் ஊடாகவும் பாதிக்கப்பட்ட முகாம்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது.
மூன்று நாட்களாக நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இளைஞர்களோட பங்களிப்போடு அவங்களோட அயராத முயற்சியின் காரணமாக இந்த நிவாரண ப பொருட்களை வந்து நாங்கள் சேகரிச்சிருந்தோம். உண்மையிலே மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொருட்களும், ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஆடைகள், அதே போன்று மருந்து பொருட்கள், அதே போன்று சுகாதாரத்துக்கு தேவையான பொருட்களோடையும் நாங்கள் இன்றைக்கு எங்களோட பயணம் போகுது. நேரடி
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக டிஎஸ்சின் ஊடாகவும் கிராம சேவர் ஊடாகவும் அவங்க அவங்களோட முகாம்களுக்கு கொண்டு செல்கின்றோம்.
சுமார் ஐம்பது லட்சத்திற்கு மேலதிகமான பெறுமதியை கொண்ட பொருட்கள் இன்று மட்டும் களுவாஞ்சிக்குடியில் இருந்து மலையகத்தை நோக்கி தன்னார்வமாக செயற்பட்ட இளைஞர்களுக்கு ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்றடைய இருக்கின்றது.
இதற்காக கைகோர்த்த எங்களுடைய களுவாஞ்சிகுடி உறவுகள் மற்றும் எங்களுடைய பட்டிருப்பு தொகுதியில் காணப்படுற இளைஞர்கள் அனைவருக்கும் வந்து நாங்கள் இந்த இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரடியாக நாங்கள் போய் பதுளை மாவட்டத்தில் இருக்கிற லுணுகல பிரதேச செயலகத்தின் ஊடாக அங்கே இருக்கின்ற பாதிக்கப்பட்ட, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மலையகத்தில் அன்றாடம் சம்பளத்திற்காக தொழில் செய்கின்ற அந்த தோட்ட தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கின்றாங்க. அவங்களுக்கு அவருடைய வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில நிச்சயமா இந்த எங்களுடைய களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் தந்த நன்கொடை அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் இன்றைக்கு சிக்கல்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில பெரிய உதவியா இருக்கும். எனவே இதற்கு சகல விதங்களிலும் எங்களுக்கு ஒத்தாசை வழங்கிய எங்களோட கைகோர்த்த இளைஞர்கள், அதே போன்று இந்த நன்கொடைகளை வழங்கிய பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய இந்த உறவுகள் அமைப்பு ஏற்பாட்டுக்குழு இளைஞர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.